مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
இறுதியாக நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனையா சோதனையா என்ற தலைப்பிலே பட்டிமன்றம் நிகழ்த்த நம் பள்ளி மாணவிகள் KM Sajida Afreen, Z Noore Fahima, MN Jihana, A Habeebammal, K Fahima, S Syed Sultan Beevi, நடுவராக K Taslima Nasreen.
مولاي صل وسلم.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலில்லாஹ். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்றும், நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராகவும் திரு தூதராகவும் இருக்கிறார்கள் என்றும் சாட்சி கூறி ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சுவை மிகுந்த ஆய்வு நிறைந்த பட்டிமன்றம், நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி, டெக்னாலஜி டெவலப்மெண்ட் சாதனையா இல்லை சோதனையா அப்படின்னு, சாதனையா சோதனையான்னு பேசுறதுக்கு இரு அணியினர்கள் நம்மோடு காத்துட்டு இருக்கிறாங்க. நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனை தான் அப்படின்னு பேச வராங்க இசட் நூரே ஃபாஹிமா, பிஏஎஸ் இரண்டாம் ஆண்டு மாணவி, எம்என் ஜிஹானா முபல்லிஹா இரண்டாம் ஆண்டு மாணவி, KM Sajida Afreen முபல்லிஹா மூன்றாம் ஆண்டு மாணவி. இல்லைங்க, நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி சோதனை தாங்க அப்படின்ட்டு இன்னொரு அணியினர் பேச வராங்க. எஸ் சையது சுல்தான் பிவி, பிஏஎஸ் இரண்டாம் ஆண்டு மாணவி, கே ஃபஹீமா பி முபல்லிஹா இரண்டாம் ஆண்டு மாணவி, ஏ ஹபீப் அம்மாள் முபல்லிஹா மூன்றாம் ஆண்டு மாணவி. இப்போ முதல்ல பேச வர போறாங்க நம்மளோட இசட் நூரே ஃபாஹிமா.
வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மாயின். புகழ் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவன் மீதே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், சித்திகீன்கள், இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் என்றென்றும் வட்டாமல் நிலவட்டுமாக. ஒரு அருமையான பட்டிமன்றம், நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனை தான் நடுவர் அவர்களே, அது எப்படி சோதனையாக முடியும்? இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம பயன்படுத்துகிற எல்லா பொருளுமே நவீன தொழில்நுட்பத்தை சார்ந்து தான் இருக்குது.
மனிதர்கள் சமுதாயத்தில் ஒரு 5 விஷயத்தோட சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையில் அந்த 5ம் சம்மந்தப்பட்டிருக்கு. அதில் முதல் விஷயம் உணவு. இந்த உணவுப் பொருள் தயாரிப்பதற்கு அந்த விவசாயத்திலேயே இப்போ பல தொழில்நுட்ப கருவிகளை நாம் பயன்படுத்துகிறோம். இதன் மூலம் நமக்கு உணவுப் பொருட்கள் எளிதாக கிடைக்க உதவியாக இருக்குது. ரெண்டாவது பொருளாதாரம். தொழில்நுட்பம் சம்மந்தப்பட்ட பணியில் வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகமான சம்பளம் கிடைக்கிது. இதனால் அவங்களோட வாழ்க்கை தரமும் கொஞ்சம் உயர்த்தப்படுது. தொழில்நுட்ப கருவியை வைத்து கூட மனிதர்கள் பலவிதமாக சம்பாதிக்கிறாங்க. ஆன்லைன் பிஸ்னஸ், அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற பல நிறுவனத்தின் மூலம் மனிதர்கள் சம்பாதிக்கிறாங்க. இதுவும் சாதனை தானே. மூன்றாவது, மனிதனுக்கு ஊனம் என்பது தடையில்லை. அதாவது காது கேட்காத ஒரு மனிதர் சக மனிதர்களைப் போல அவங்களும் காது கேட்க ஹியரிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய அந்த கருவியை பொருத்தி அவங்களும் சக மனிதர்களைப் போல காது கேட்கறதுக்கு இந்த நவீன தொழில்நுட்பம் உதவியாக இருக்குது. டாக்டர் APJ Abdul Kalam ஐயா ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி. அவர் ஊனமுற்றவர்களுக்காக கண்டுபிடித்து கொடுத்த ஒரு கருவி செயற்கை கால். அதாவது 4 கிலோ எடை இருக்கிற காலை வெறும் 400 கிராமுக்கு குறைச்சி கண்டுபிடிச்சி கொடுத்தாங்க. இதனால் நடக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க ஊனமுற்றவர்கள் செயற்கை காலை பொருத்தி அவங்களாலையும் சக மனிதர்களைப் போல நடக்க முடியுது. இது தொழில்நுட்ப வளர்ச்சியோட சாதனை தானே. நான்காவது மருத்துவம். முன்னாடியெல்லாம் பல நோய்க்கு மருந்தே இல்லாமல் நிறையா பேர் இறந்து போனாங்க. ஆனால் இப்போது நிறைய நோய்களுக்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால் உயிரிழப்புகளும் தடுக்கப்படுது. மருத்துவ தொழில்நுட்ப வளர்ச்சியால் மருத்துவத்துறையெல்லாம் நவீனமாயிடுச்சு. நோய் தடுக்கும் முறை, கண்டறியும் முறை, காக்கும் முறைன்னு எல்லாமே எளிதாயிடுச்சு. முன்னாடியெல்லாம் பிரசவங்கிறது மறு ஜென்மமாக இருந்தது. ஆனால் இப்போ நவீன தொழில்நுட்பத்தோட வளர்ச்சியால் சிசரிங்கிறதுல லேசாக்கியிருக்காங்க. 5 வருடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். ஒரு மாற்று மத சகோதரர் ஒருத்தவர் கோமாக்கு போயிட்டார். அவரோட இதயத்தை அப்போ ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த சிறுமிக்கு பொருத்தி அந்த சிறுமியோட உயிரை பாதுகாத்திருக்காங்க. இது மருத்துவ தொழில்நுட்ப வளர்ச்சியோட சாதனை தானே. ஐந்தாவது, மனிதர்களோட ஈமான பாதுகாக்க வேண்டிய 2 விஷயம். ஒன்று குர்ஆன், இன்னொன்று ஹதீஸு. இப்போ நம்ம எல்லார்கிட்டையும் கையில் ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. அந்த ஃபோனில் குர்ஆனுங்கிற ஆப் இருக்குது. குர்ஆன் ஓதுறோம், ஹதீஸ்கள் கேட்குறோம், கிதாபு புகாரிகள் படிக்கிறோம். இதை யாராவது மறுக்க முடியுமா? தொலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமாத் என்ற ஹதீஸின் அடிப்படையில் இஸ்லாமிய மார்க்க கல்வியை தேடி கற்றுக்கொள்வது ஆண் பெண் ஆகிய இரு சாராருக்கும் கட்டாய கடமைன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க.
ஒரு காலத்தில் மார்க்க கல்வியை கற்றுக்க நடந்து போனாங்க. ஆனால் இப்போது எல்லாமே லேசாயிடுச்சு. காரு, பைக்கு, ஆட்டோன்னு போயிட்டுருக்கோம். ஏன் இன்னும் ஒரு படி மேலே போய் கல்விக்கூடங்களுக்கு கூட வர வேணாம், வீட்டில் இருந்தபடியே கற்றுக்கலான்ட்டு ஆன்லைன் கிளாஸ் மூலமாக கற்றுக்கிருக்காங்க. மதரசா இல்லாத ஊர்களில் வாழ்கிற மக்களால் கூட வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் கிளாஸ் மூலமாக மார்க்க கல்வியை கற்றுக்க முடியுது. இது தொழில்நுட்ப வளர்ச்சியோட சாதனை தானே நடுவர் அவர்களே. ஒரு காலத்தில் மக்காவை பார்க்கணுண்டாலே பல நாள் நம்ம பிரயாணம் செய்யணும். ஆனால் இப்போது டிவிலேயே லைவாக போடுறாங்க. இங்கே இருந்துக்கிட்டே மக்கால என்ன நடக்குதுங்கிறத கூட நம்ம தெளிவாக பார்க்க முடியுது. நமக்கெல்லாம் ஒரு காலத்தில் மாதா பிதா குரு தெய்வம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போல்லாம் கூகுள் தெய்வம்னு சொல்கிறாங்க. கொரோனா டயத்தில் நம்ம எல்லாருமே வீட்டிலேயே முடங்கி இருந்தப்போ நம்ம 3 வேளையும் சமைச்சு சாப்பிட தேவையான உணவுப் பொருட்களை நம்ம சேமித்தது ஃப்ரிட்ஜில் தான். அந்த ஃப்ரிட்ஜ் ஒரு நவீன தொழில்நுட்பம். ஒரு காலத்தில் செய்தி அனுப்பணும்னா லெட்டரில் அனுப்புவோம். ஆனால் இப்போது எல்லாமே லேசாயிடுச்சு. ஒரு நொடியில் நம்மளால் அனுப்ப முடியுது. இது நவீன தொழில்நுட்பத்தோட வளர்ச்சி தானே. எனவே இந்த அருமையான நவீன தொழில்நுட்பம் சாதனைத்தான் என்று கூறி தீர்ப்பளிக்குமாறு நடுவரிடம் கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. சகோதரி அருமையா பேசுனாங்க. காது கேட்காதவங்களுக்கு இயரிங் மிஷின், செயற்கை கால், இதெல்லாம் தொழில்நுட்ப வளர்ச்சியினால தானே வந்துச்சுன்ட்டுன்னு. ஆனா இருந்தாலும் அதுலயே சோதனைகள் இருக்கத்தாங்க செய்யுது அப்படின்னு பேச வராங்க எஸ் சையது சுல்தான் பீவி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சிறப்பான பட்டிமன்றம், நல்ல தலைப்பு, காலத்திற்கேற்ப தலைப்பு. ஆனால் நம்ம நடுவர்கள் அமர்ந்திருப்பதை பார்த்தா தான் இந்த தலைப்பை எனக்கு சோதனை போன்று தெரிகிறது.
இப்படியாமா தெரியுது என்ன பார்த்தா?
இந்த விஷயங்களை பற்றி நம்ம சகோதரி அவர்கள் சொன்னாங்க. நடுவர் அவர்களே நீங்களும் கேட்டீங்க. நடுவர் அவர்கள் கடைசியில் முடித்ததும் சோதனை தான், கடைசியில் முடிகிறதும் சோதனை தான். விவசாயத்துக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுனால எளிய முறையில் எல்லா பொருளும் நம்ம கிடைக்குதுன்னு சொல்லி நம்ம சகோதரி அவர்கள் சொன்னாங்க. அதே விவசாயத்துக்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுனால எளிய முறையில் பின்விளைவுன்னு எல்லாம் கிடைக்குது. சமீப காலத்தில் ஒரு செய்தி, ஒரு குழந்தை கேம் விளையாண்டு மனநல பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னாங்க. இதுதான் தொழில்நுட்ப சாதனையான நடுவர் அவர்களே. மாதா பிதா கூகுள் தெய்வம்னு சொல்கிற காலம் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம சகோதரி அவர்கள் சொன்னாங்க. பொதுவாக உதாரணமாக சொல்லணும்னா, ஒரு தலைவலி வந்துச்சுனாலே கூகுளை எடுத்து சர்ச் பண்ணுறாங்க. அது கூகுள் பதில் சொல்லுது. அதுக்கு என்னன்னா கேன்சர்னு சொல்லி பதில் சொல்லுது. இதை பார்த்தோன்னே நோய் இல்லாதவர்களுக்கும் நோய் ஏற்படுது. அடுத்ததாக ஆன்லைன் கிளாஸு. ஆன்லைன் கிளாஸ்ன்னு பற்றி சொன்னால் பொதுவாக ஆசிரியர்கள் நேரில் பாடம் நடத்தினாலே எந்த மாணவர்களும் கவனிக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, இல்லைனா தூங்குவாங்க, இல்லைனா ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆன்லைன் கிளாஸ்னு சொன்னால் கேரம் போர்டு பக்கத்தில் உட்காந்து கேரம் போர்டு விளையாண்டுட்டு பாடம் கவனிக்கிறாங்க, இல்லைன்னா சாப்பிட்டுக்கிட்டு பாடம் கவனிக்கிறாங்க. இதுதான் தொழில்நுட்ப சாதனையா நடுவர் அவர்களே. அடுத்தது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுன்னு சொன்னாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுன்னு சொன்னால் அதில் எந்த பொருள் வச்சாலும் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது, அது கெடுதல் தான். பொதுவாக சொல்லணும்னா அஸ்ஸாம் மாநிலத்தில் ஒரு செய்தி. அஸ்ஸாம் மாநிலத்தில் உள்ள குடும்பத்தில் உள்ளவங்க சமைச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மௌத்தாகிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் ஃப்ரிட்ஜு குப்பைக்கு போகிறதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. அந்த ஃப்ரிட்ஜுக்கு இன்னொரு பேர் குப்பை தொட்டி தானே நடுவர்களே. எனவே தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது சோதனை தான் என்று நடுவர்களிடம் தீர்ப்பு கூறும்படி கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரி கேம் பத்தி சொன்னாங்க. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியினால அதிகமா பிள்ளைங்க கேம் விளையாடி தான் கெட்டு போறாங்க அப்படின்னு. அந்த மொபைல்ல கேம் மட்டும் இல்லைங்க, இன்னும் நல்ல நிறைய படிக்கிற விஷயமும் இருக்குது அப்படின்னு பேச வராங்க MN ஜிஹானா.
ரஹ்மானிர் ரஹீம். நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி என்ற பட்டிமன்றத்தில் மிக வேதனையோடு அமர்ந்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், இந்த பட்டிமன்றத்தில் சோதனையே என்று சொல்லி மிகவும் எங்களுக்கு மட்டுமல்லாமல் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய சோதனையாக அமர்ந்துள்ள எதிரணியினர்களுக்கும், அந்த சோதனையை முறியடித்து சாதனை படைக்க வந்துள்ள எனது அணியினர்களுக்கும், இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனையா சோதனையா என்ற தீர்ப்பை கேட்க அமர்ந்திருக்க அனைவருக்கும் என் இஸ்லாத்தின் அன்பு காணிக்கையான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி காலத்தில் வாழ்ந்து கொண்டு எந்த தைரியத்தில் இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனை கிடையாது சோதனை என்று பேச வந்திருக்காங்கன்னே தெரியலை. அப்பெல்லாம் சொல்லுவாங்க ஆள் பாதி ஆடை பாதின்னு, ஆனால் இப்பெல்லாம் ஆள் பாதி ஆண்ட்ராய்டு பாதியாகத்தான் இருக்கிறது. தென்றல் புகாத இடம் கூட இருக்குமா, ஆனால் டெக்னாலஜி புகாத இடமே இந்த உலகத்தில் கிடையாதான். அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் டெக்னாலஜி எல்லா இடங்களிலுமே வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி எந்த அளவுக்கு முன்னேறிவிட்டது என்றால், எத்தனை தொழில்நுட்ப வளர்ச்சியில் எத்தனை கோடி துறைகளில் இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனையாகத்தான் அமைந்துள்ளது. இப்போ நம்ம கல்வின்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் ஏகப்பட்ட வளர்ச்சி இருக்கிறது. இப்போ நம்ம எதுக்கு புக்கு வேணும்னா அதை லைப்ரரியில் போய் எடுத்து படித்தோம். ஆனால் இப்போ சுலபமாக வீட்டிலேயே நெட்லேயோ கூகுள்லேயோ சர்ச் பண்ணி படிச்சுக்கிறோம். இப்போ இல்லை நமக்கு ஏதாவது புகாரி நூல் தர்ஜுமா குரான்லாம் வேணும்னா அதை ஆர்டர் பண்ணுறோம், அது வரத்துக்கு சில நாட்கள் ஆகுது. ஆனால் இப்போல்லாம் வாட்ஸ்அப்லேயே இஸ்லாமிய நூலகம் என்றே ஒரு குரூப் இருக்குது. அதில் நம்ம கேட்ட நொடியே பிடிஎஃபாவோ இல்லை லிங்காவோ நமக்கு கிடைக்குதா இல்லையா? இது தொழில்நுட்ப வளர்ச்சியின் சாதனையாகத்தான் அமைந்துள்ளது நடுவர் அவர்களே.
இன்னும் சொல்ல போனால் பொருளாதார வளர்ச்சி. ஓயோ என்ற ஆப் அது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆப்பை தயாரித்த ஓனர் 28 வயதை சார்ந்த சாதாரண மனிதர். அவர் அவருடைய வாழ்க்கையை வரலாற்றில் எடுத்து படித்தார். அவர் 17 வயதில் மும்பை பஸ் ஸ்டாப்பில் சிம் கார்டை விற்று கொண்டிருந்தார். ஆனால் 28 வயதில் தமிழ்நாடுடைய டாப் லெவல் என்ற லிஸ்டில் உள்ளார். எப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு விஷயம்தான், அவர் இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சியை சரியாக பயன்படுத்தியிருக்கிறார். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, ஜொமேட்டோ ஓனர்கிட்ட தனியாக ஹோட்டல் கிடையாது, அமேசான் ஓனர்கிட்ட தனியாக ஸ்டோர் கிடையாது, ஓயோ ஓனர்கிட்ட தனியாக ரூம் கிடையாது. ஆனால் இவர்கள் எல்லோருமே இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்தியதால் தான் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார்கள். காரணம், இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனையாகத்தான் அமைந்துள்ளது. நம்ம ஏதாவது ஓட்டர் ஐடி எடுக்கணும், இல்லை ஸ்மார்ட் கார்டு எடுக்கணும், இல்லை ஆதார் கார்டில் ஏதாச்சும் மிஸ்டேக்காக இருக்குது மாற்றணும்னா அதுக்கு நம்ம அதை அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம எவ்வளோ அலையிறோம். ஆனால் இப்போ நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணோன்னே அது நம்ம உடனே கையில் நம்ம கிடச்சிருது. இது சாதனை தானே நடுவர் அவர்களே. இன்னும் சொல்லப்போனால் ஜிபே, அதில் நம்ம அந்த காலத்துலலாம் இபி கரண்ட், இப்போலாம் இபி கரண்ட் பில் கட்டுறாந்தா க்யூவில் போய் நின்று கட்டுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அந்த ஜிபே இருக்கிறதுனால பில் ஃபோனில் அப்டேட் ஆனோனையே நம்ம அந்த ஜிபே ஃபோன்பே மூலமாக கட்டிட்டு போயிடுறோம். கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களே, நான் சொல்ல வந்த கருத்து, கல்வித்துறையாக இருக்கட்டும், மருத்துவத்துறையாக இருக்கட்டும், பொருளாதாரத்துறையாக இருக்கட்டும், ஏன் எந்த துறையாக இருந்தாலும் இந்த நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது சாதனையாகத்தான் திகழ்கின்றது என்று சாதனையே தீர்ப்பு வழங்குமாறு என் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரி கல்வி புரட்சியே இந்த தொழில்நுட்பம் ஏற்படுத்தியிருக்குன்னு அருமையா சொன்னாங்க. அடுத்து நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி சோதனை தாங்க அப்படின்ட்டு பேச வராங்க கே ஃபஹீமா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏழை மாணவ மாணவிகளுக்கு நீட்டால் சோதனை, வியாபாரிகளுக்கு ஜிஎஸ்டியால் சோதனை, வாகன ஓட்டிகளுக்கு பெட்ரோலால் சோதனை, நடுவர் அவர்களுக்கு தீர்ப்பால் சோதனை. ஆக மொத்தத்தில் இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி நாட்டிற்கே பெரும் சோதனை என்றே என் உரையை ஆரம்பிக்கிறேன். எனக்கு முன்னால் பேசின சகோதரி சாதனையை பற்றி நன்றாக பேசுவார் என்று நினைத்தேன். ஆனா எனக்கே சாதகமா பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கவில்லை. அவங்க சொன்னாங்க, 17 வயதில் மும்பை பஸ் ஸ்டாண்டில் சிம் கார்டை விற்றதால் தான் 28 வயதிலே டாப் லெவல் கோடீஸ்வரர் ஆனாராம். நடுவர் அவர்களே, அவர் சிம் கார்டை விற்றதால் ஒன்றும் கோடீஸ்வரர் ஆகவில்லை, அவரின் திறமையால் தான் கோடீஸ்வரர் ஆனார். இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி பெரும் சாதனை என்று எதிரணி சொல்கிறார்கள். ஆனால் அது சாதனை இல்லை, நாட்டிற்கே பெரும் சோதனை என்று தான் நான் சொல்வேன். நாட்டு நடப்பு என்னவென்று நான் சொல்கிறேன் நடுவர் அவர்களே.
இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி மனிதனை மிஷின் போலவும் மிஷினை மனிதனை போலவும் மாற்றிவிட்டது. இப்ப நான் மனிதன் சொல்றதை எதையுமே மக்கள் கேட்கறது இல்லை, மிஷின் சொல்றதை தான் கேட்குறாங்க. குறிப்பாக சொல்ல போனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஏஐ சாஃப்ட்வேர். இப்போ உள்ளவங்க நிறைய பேர் அந்த சாஃப்ட்வேர்த்தை தான் போய் எல்லாத்தையுமே கேட்குறாங்க. முன்னாடினா வீட்டில் ஒரு பிரச்சனைனா வீட்டில் உள்ள பெரியவங்கள்ட்ட கேட்டு தான் சரி பண்ணுவாங்க. ஆனால் இப்போ உள்ளவங்க அந்த சாஃப்ட்வேர்த்தை தான் போய் how do I solve my problem சொல்லி கேட்குறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசுறத கூட மறந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறவுகளை பேணி நடங்கள் என்று சொன்னார்கள். எங்க போச்சு அந்த உறவுகளின் முக்கியத்துவம்? இதை நான் சொன்னா எனக்கு அடுத்து பேச வரும் சகோதரி சஹஜிரா ஆஃப்ரின் அவர்கள் சொல்வார்கள், நாங்க வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் மூலம் உறவுகளை பேணிக் கொள்வோம் என்று. ஆனா அந்த வாட்ஸ்அப்பில் எத்தனை உறவுகள் முறிஞ்சு போகுது தெரியுமா? ஊருக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப், அதுல நல்ல யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றதை தாண்டி அதிகமான பேர் அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டைகளை தான் ஒளிப்பதிவு செஞ்சு ஷேர் பண்றாங்க. அதுலயும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அதுல இந்த மக்கள் எவ்வளவு ஹராமான விஷயம் செய்யறாங்க தெரியுமா? இசை பாடல்களை ஸ்டேட்டஸ்ல வைக்கிறது. அதே மாதிரி வைக்காதீங்க அப்படின்னு சொன்னா நம்ம பேச்சை கேட்பாங்களா? நம்மளை ஹைட் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேட்டஸ் வச்சுட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸை டீச்சர்ஸோட நம்பரை சேவ் பண்றது கூட கிடையாது. அப்படியும் சேவ் பண்ணா ஃபர்ஸ்ட் அவங்க பண்ற ஒரே விஷயம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை ஹைட் பண்ண வேண்டியது. முன்பெல்லாம் ஆசிரியர்மார்கள் உஸ்தாதுமார்களுக்கு அவங்க சொல்றதை கேட்டு நடக்கிறது தான் ஒரு பழக்கமா இருந்துச்சு. ஆனா இப்போ உள்ள பிள்ளைங்க அவங்களுக்கு தெரியாம செய்யறதை தான் ஒரு புது பழக்கமா வச்சிருக்காங்க. காலம் பொன் போன்றதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த பொன்னான காலத்தையும் இன்றைய மக்கள் சோசியல் மீடியா என்கிற, குறிப்பிட்டு சொல்ல போனா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் போன்ற இதுல அவங்களோட நேரத்தை வீணாச்சிட்டு இருக்காங்க. ஜிபே ஒரு ரூபாய் முத்தாயிலேருந்து ஃபர்னிச்சர் கடையில் ஏசி வாங்குற வரைக்கும் ஜிபே யூஸ் பண்றதுனால அது தொழில்நுட்ப வளர்ச்சியான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. அதனால பண புழக்கம் தான் அதிகமாகுது. எவ்வளோ செலவு பண்றது கூட தெரிய மாட்டேங்குது. உதாரணத்தோட சொல்ல போனா முன்பெல்லாம் நம்ம கையில பணம் வச்சிருப்போம். நம்ம எவ்வளோ செலவு பண்றோம், எதுக்கு செலவு பண்றோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. ஆனா இப்ப ஃபோன் மூலியமா நம்ம செலவு பண்றதுனால எதுக்கு செலவு பண்றோம், என்னத்துக்கு செலவு பண்றோம்னு கூட ஞாபகம் இல்லாம போச்சு. நடுவர் அவர்களே, இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படிங்கிற தொழில்நுட்ப வளர்ச்சி ரெண்டு வகையா இருக்கு. அதுல நம்ம நடைமுறைக்கு தேவைப்படுற தொழில்நுட்ப வளர்ச்சியை மட்டும் பயன்படுத்திட்டு நம்மளை அடிமைப்படுத்தக்கூடிய தொழில்நுட்ப வளர்ச்சியை தவிர்க்க வேண்டும் என்கிற என் கருத்தை முன்வைத்து என் உரையாடலை இதோட முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரி இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்னால இளைஞர்கள் வீணா போயிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதை எதிர்த்து பேச வராங்க. நீங்கள் பேசின மைக்கு கூட தொழில்நுட்ப வளர்ச்சியோட சாதனை தாங்க அப்படின்னு பேச வராங்க KM Sajida Afreen.
الحمد لله المحيط المعين، والصلاة والسلام على سيدنا محمد الصادق الأمين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய நடுவர் அவர்களுக்கும், தொழில்நுட்ப வளர்ச்சி மிகவும் சோதனையே என்று பெரும் வேதனையோடு அமர்ந்திருக்கும் என் எதிரணி அவர்களுக்கும், இல்லை என்று கூற வந்திருக்கும் எனது அணியினருக்கும், நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனையா சோதனையா என்ற தீர்ப்பை மிக்க ஆவலுடன் எதிர்நோக்கி காத்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு எதிரணியில் உள்ளவங்க பேசினாங்க, முதல்ல உள்ள வந்தவங்க சுல்தானா அவர்கள், அவங்க டீச்சர்கிட்ட போய் கேட்டாங்களாம், என்னண்டா ஆன்லைன் கிளாஸில் வந்து எங்கம்மா ஒருத்தவன் சாப்பிட்டுக்கிட்டே கவனிக்கிறான், ஒருத்தவன் கேரம் விளாண்டுக்கிட்டே கவனிக்கிறான், நேரில்னு பார்த்தா தூங்குறானா. எல்லாரும் அப்படியாம்மா பண்ணிகிட்டு இருக்கோம், தூங்கிக்கிட்டா இருக்கோம், எத்தனோ பேர் கிளாஸில் போய் படிச்சுட்டு தானம்மா வந்தோம். அது மட்டும் இல்லாமல் கொரோனா அப்படிங்கிற ஒரு பெரிய காலகட்டத்தில் நம்மளுடைய குழந்தைகளுடைய கல்வி எந்த வகையிலையும் பாதிக்காமல் இருந்ததுக்கான காரணம் ஆன்லைன் கிளாஸ். அந்த ஆன்லைன் கிளாஸும் இல்லை அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க, இன்னும் தூங்கியிருப்பாங்க. 10 மணி வரையும் 12 மணி வரையும் அவங்க பாட்டுக்கு தூங்கியிருப்பாங்க. இப்போ ஆன்லைன் கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால சீக்கிரமாக எந்திரிச்சு பல்லு வளர்க்குறாங்களோ இல்லையோ, ஆன்லைன் கிளாஸ் முன்னாடி உட்காந்துருந்தாங்களா இல்லையாம்மா? எல்லா வீட்லேயும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு முன்னாடி பேசின சகோதரி சொன்னாங்க, பிரச்சனைன்னு வந்துட்டா பெரியவங்கள்ட்ட போய் கேட்கறது இல்லையா, how do I solve my problem அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்கிட்ட கேட்குறாங்களாம். இதுலேயே தெரிய வேணாமா தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனை தாண்டு. பெரியவங்க சொல்கிறத கேட்டிருந்தா ஏம்மா நீங்கள் கேட்க வேண்டியது தானம்மா, அவங்களே கேட்கல. இதுலேருந்தே தெரிய வேணாமா தொழில்நுட்ப வளர்ச்சி சாதனை தான் அப்படின்ட்டு நடுவரவர்களே. அது மட்டும் இல்லாமல் ஊருக்கு ஊரு ஒரு வாட்ஸ்அப் குரூப். ஆமாம், ஊருக்கு ஊரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கோம். அதில் தான் நல்லது கெட்டது எல்லாமே தெரியுது. ஏம்மா ஈபி குறிக்க வராங்க அப்படின்னு சொன்னால் கூட கார்டை எடுத்துகிட்டு போய் வைக்கிறதுக்கே அந்த குரூப் தான் உதவுது. அது மட்டும் இல்லை, சமைக்கவே தெரியாத பெண்கள் கூட யூடியூப் அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எத்தனோ பேர் அவங்க கணவன் மாணவுக்கு சமைச்சு போடுறாங்க. அது உண்மைதானாமா?
தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படிங்கிறது சாதனைத்தான் நடுவர் அவர்களே. தொழில்நுட்ப வளர்ச்சி அப்படிங்கிறது சாதனைத்தான் அப்படின்னு எப்படி சொல்றது? ஃபஸ்ட்டு மனிதனுடைய பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கணும். எங்கள் அணியிலேருந்து சிறப்பாக பேசியிருந்தாங்க அக்ரிகல்ச்சரை பற்றி. அப்போ அக்ரிகல்ச்சர் விவசாயிகளுக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது இப்போ மாடர்ன் டெக்னாலஜி, இது சாதனை தானே நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லை, மனிதனுடைய அறிவை வளர்க்கக்கூடியதாக இருக்கணும். ஸ்மார்ட் கிளாஸ் என்ற நவீனத்தை மூலம் குழந்தைகளுக்கு ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, மனிதனுடைய வளத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கணும். அடுத்தது மனித நேயத்தை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கணும். கடைசியாக என்னுடைய உரையை சொல்லி முடிக்கிறேன். பிளட் டொனேஷன்லேருந்து ஆரம்பித்து ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஏதோ ஒரு உறுப்புகள் தேவை அப்படின்னா கூட நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எத்தனோ பேருக்கு உயிர் இருக்கிறது. எனவே தொழில்நுட்ப வளர்ச்சி பெரும் சாதனையே என்று எங்களுக்கு சாதகமாக நடுவர் அவர்கள் தீர்ப்பளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்ம சகோதரி விவசாயத்துக்கு இந்த டெக்னாலஜி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு அருமையாக பேசினாங்க. அடுத்து நம்மளிடையே பேச வராங்க நவீன தொழில்நுட்ப வளர்ச்சி சோதனை தான் அப்படின்னு ஏ ஹபீப் அம்மாள்.
அல்ஹம்துலில்லா, அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று கூறி என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரு நோய்க்கு மருந்து சாப்பிட்டா அந்த நோய் சரியாக போகும். அந்த மருந்தையே அதிகமாக சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் தான் வரும். இதை தான் நாங்கள் சொல்கிறோம். சைடு எஃபெக்ட் வரும், அதை ஒத்துக்கங்கன்னு தான் சொல்கிறோமே தவிர மருந்தே வேணான்னு சொல்லலை. நவீன கால தொழில்நுட்ப வளர்ச்சியில் மூழ்கி போய் கண்ணு முன்னு தெரியாமல் நீங்கள் வளர்ந்துட்டீங்க. அதனால தான் இதை உங்களால் ஏற்றுக்க முடியலை. சகோதரி சொன்னாங்க, காது கேட்காதவங்களுக்கெல்லாம் மிஷின் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ நல்லா காது கேட்குறவங்க கூட ஹெட்செட்டையும் ப்ளூடூத்தையும் மாட்டிக்கிட்டு காது கேட்காதவ மாதிரி போகிறாங்களே, அதை பார்த்தீங்களா? முன்னெல்லாம் தனியாக பேசினா பைத்தியம்னு சொல்லுவோம். இப்போ எங்கே பார்த்தாலும் பைத்தியங்களாக தான் சுரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பிரசவத்தை பற்றி சொன்னாங்க. தாயோட கருவறையிலிருந்து இந்த உலகத்தை பார்க்க முட்டி மோதி போராடி வெளிவர்ற நம்ம குழந்தைகளோட முயற்சி எங்கே? சிசேரியங்கிற பேரில் அந்த முயற்சியை தடுத்து நிறுத்துகிற உங்கள் டெக்னாலஜி எங்கே? சொல்லுங்கள் நடுவர் அவர்களே. ஒரு தாய் தன் குழந்தைய பெத்தெடுத்துட்டு சிறு வயதிலேயே இடுப்பு வலி முதுகு வலின்னு படுற ஒரு சோதனை தான். தன் குழந்தையோட முகத்தை பார்த்த சந்தோஷத்தில் இருக்கிற தகப்பன்மார்களுக்கு அடுத்ததாக அவங்க பார்க்க போகிற ஹாஸ்பிட்டல் பில்லை நினச்சாலும் சோதனை தான். இன்னும் சொன்னாங்க, மதர்சாக்கே போக வேண்டியது இல்லையா, ஆன்லைன்லேயே படித்து சனது வாங்கிடுவாங்களாம்.
என்னதான் ஆன்லைன் கிளாஸு, யூடியூப்பு, கூகுள்னு நீங்கள் அடுக்கிக்கிட்டே போனாலும் மதர்சாக்கு போய் நம்ம உஸ்தாதுமார்கள்ட்ட கற்றுக்கிற கல்வி போல் வருமா? அவங்க கற்றுக் கொடுக்குற அந்த அதபு ஒழுக்கமும் நீங்கள் எங்கே போய் கேட்டாலும் கிடைக்காதுங்க. நவீன வீட்டு சாதனத்தை பற்றி சொன்னாங்க. அதுலேயும் இந்த வாஷிங் மிஷினை பற்றி சொல்லியே ஆகணும். முன்னாடியெல்லாம் துணியை கையால் துவைச்சி தன் கணவன்மார்களை அலங்கரித்து மாப்பிள்ளை மாதிரி அனுப்பி வச்சாங்க. இப்போ வாஷிங் மிஷினை வீட்டில் மாப்பிள்ளை மாதிரி ஜோடிச்சு வச்சுட்டு கணவன்மார்களெல்லாம் துணி துவைக்கிற காலமாக ஆயிடுச்சு.
சகோதரி வீட்டில் வாஷிங் மிஷின் இல்லையோ?
இனிமேல் தான் வாங்கலான்னு யோசிக்கிறேன் நடுவர் அவர்களே.
அப்ப இனிமே உங்க மாப்பிள்ளைய துவைக்க போறேன்னு சொல்லுங்க.
அடுத்ததா ஃப்ரிட்ஜை பற்றி சொல்லணும். எப்போ ஃப்ரிட்ஜுங்கிற ஒரு சாதனம் வந்துச்சோ சதக்காங்கிறது சுத்தமாக குறைஞ்சி போச்சுன்னு தான் சொல்லணும். அதிகமாக சமையல் செஞ்சால் அக்கம் பக்கத்தினர் வீட்டுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்ட காலம் போய் இப்போ அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு காட்டி சாப்பிட்ற காலமாக ஆயிடுச்சு. சூடு காட்டி சூடு காட்டி சாப்பிட்டு அதனால் வர வியாதிக்கு மருந்தையும் வாங்கி வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ ட்ரெண்டிங்காக வேற ஒன்று போயிட்டுருக்கு நடுவர் அவர்களே.
அது என்னம்மா?
அதுதான் நடுவர் அவர்களே, ஃபாஸ்ட் ஃபுட். சீக்கிரமாக சமைச்சு சீக்கிரமாக சாப்பிட்டு சீக்கிரமாக வியாதி வந்து சீக்கிரமாக மருந்து வாங்கி சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போய் சீக்கிரமாக கபர்ஸ்தானத்துக்கும் போயிடுறாங்க. மனித ஆயிலே குடிக்கிற அந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு தான் உங்களுடைய வளர்ச்சியா? எல்லாத்துக்கும் மேலாக நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் கலப்படம், அரிசியில் முட்டையில் பால் இல்லைன்னு கலப்படத்தை உண்டு பண்ணி நம்மளை ஆயிலை குறைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நவீன சாதனமும் கொரோனாவும் ஒன்று தாங்க. ரெண்டுமே மனுஷனை தனிமைப்படுத்திடணும் சொல்லி பகலுடைய உழைப்பும் போச்சு, இரவுடைய தூக்கமும் போச்சு. இதற்கெல்லாம் காரணம் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியுடைய சோதனையே என்று கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், இரு அணியினர்களும் அருமையா பேசினாங்க. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி இருக்கே, இதோட பேசிக், இதோட அடிப்படை நம்ம இஸ்லாமியர்கள் கண்டுபிடிச்சது தான். ஆனா வரலாறுகளும் கால சூழல்களும் அதை மாற்றிடுச்சு, ஏன் மறைச்சிடுச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த தொழில்நுட்பம் எந்த நோக்கத்துக்காக தயாரிக்கப்பட்டுச்சோ, எந்த தொழில்நுட்பம் எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டுச்சோ அந்த நோக்கத்தோட அந்த தொழில்நுட்பத்தை நம்ம பயன்படுத்தணும்னா அது சாதனை தாங்க. ஆனா நம்ம நோக்கம் மாறி அதை பயன்படுத்தினா அதுதான் சோதனையா முடியும். இந்த காலத்துல உள்ள எந்த ஆலிம்களும் ஆலிமாக்களும் இமாம்களும் யாரும் இந்த தொழில்நுட்பம் வேணாம், இந்த தொழில்நுட்பம் நம்ம இஸ்லாத்துக்கு ஏற்றதல்ல அப்படின்னு சொல்லலை. ஆனா அதை உபயோகப்படுத்தும் முறையை பற்றி தான் இமாம்களும் ஆலிம்களும் ஆலிமாக்களும் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஹதீஸை பத்தி ஒன்று சொல்லி இந்த முடிவுக்கு வந்துடலாம் இந்த பட்டிமன்றத்தை. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு மனிதனையும் அல்லாஹ் படைக்கும் பொழுது அவனோட ஒரு ஷைத்தானும் ஒரு மலக்கும் நியமிக்கப்படுறாங்கன்னு. அதுக்கு ஒரு சஹாபி கேட்டாங்களாம், யா ரசூலல்லாஹ் உங்களுக்குமா அப்படின்னு.
ரசூல்லா சொன்னாங்களாம், ஆமா, ஆனா நான் அல்லாஹுடைய உதவியை கொண்டு அந்த ஷைத்தானை முஸ்லீம் ஆக்கிட்டேன். சுபஹானல்லாஹ். நம்ம கையில தீமையே இருந்தாலும் அதை நன்மையா மாற்ற முயற்சிக்கணும். முடியலையா அதை விட்டுட்டு நவந்துடணும். இங்க இவ்வளோ பெற்றோர்கள் இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்குறேன். கண்டிப்பா வீட்டில் காலேஜ் படிக்கிற இல்லை 11th 12th படிக்கிற பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ கண்டிப்பா செல்போன் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த செல்போனோட பாஸ்வேர்டு இங்கே எத்தனை பெற்றோர்களுக்கு தெரியும்? அப்படி தெரியலேன்னா அப்படி அந்த செல்போனில் நம்ம குழந்தைங்க என்ன பார்க்குறாங்க, என்ன வச்சிருக்கிறாங்க, தாய் தகப்பனுக்கு கூட தெரியாம அந்த பாஸ்வேர்டு வச்சு அந்த செல்லில் என்ன வச்சிருக்காங்க சிந்திச்சு பாருங்க. அதனால தீர்ப்பு என்னன்னா, அல்லாஹும் ரசூலும் கற்றுக் கொடுத்தபடி இந்த தொழில்நுட்பத்தை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும்னா அது என்றைக்குமே நமக்கு சாதனையாக தான் இருக்கும். ஆனால் நம்ம இஸ்லாத்திற்கு மாற்றமாக இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தணும்னா அது சோதனையாக தான் இருக்கும்னு சொல்லி என் தீர்ப்பை வழங்குகிறேன். வாஹி தவானா வனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.
أن تدخلني رب الجنة، هذا أقصى ما أتمنى، وتهب لي الدرجات العليا يا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.